Hi friends, welcome to Theradiselvi channel. So இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா gold loan versus personal loan. So இது ரெண்டுக்குமே வந்து என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, ஸோ எது வந்து நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போங்க. இப்போ தான் நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Theradiselvi சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் gold loan வந்து சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் வந்து personal loan வந்து சொல்கிறேங்க. இந்த gold loan பார்த்தீங்க அப்படின்னா நகை பேஸ் வச்சு தான் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட வந்து நகை இருக்குது, ஒரு பவுனில் 2 பவுனில் உங்களுக்கு நகை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நகையை மட்டுமே வச்சு உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. நகையை அடகு வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி வந்து நகையை பேஸ் பண்ணி மட்டும்தான் அமௌண்ட் வந்து தருவாங்க. நீங்கள் நகையை அடகு வச்சு நம்ம வந்து பணம் வந்து வாங்கிக்கலாம். இந்த gold loan வந்து ஈஸி ப்ராசஸிங்காக வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து நகையை வந்து வச்சு உங்கள்கிட்ட நகை இருக்குது, நீங்கள் உடனே ஒரு அடகு கடைக்கு போகிறீங்க, அந்த எவ்வளோ அந்த நகை வந்து 916 பியூரிட்டி எல்லாமே வந்து பார்ப்பாங்க, ஹால்மார்க் எல்லாமே எப்படி இருக்குது அதை ஒன்று தான் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட வந்து கொடுத்துருவாங்க. பணத்தை வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம், ஈஸியாக வந்து அடகும் வந்து வச்சுக்கலாங்க. அதனால் இது வந்து ஈஸி ப்ராசஸிங். இது பார்த்திங்க அப்படின்னா ப்ராசஸிங் சார்ஜுன்னு ஒன்று வந்து வைப்பாங்க. ஸ்டார்ட் டைமில் வந்து உடனே உங்களுக்கு வந்து பணம் வந்து கிடச்சாங்க. ஸோ உங்களை வெயிட்லாம் ஒன்றும் பண்ண வைக்க மாட்டாங்க. ஸோ ஓகே, இன்றைக்கி கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க பணத்தை அப்படின்ற மாதிரி பண்ண மாட்டாங்க. உடனே வந்து நம்ம நகையை கொடுத்தோம்னா உடனே வந்து நமக்கு வந்து பணம் வந்து கிடைக்கும். இதில் பார்த்திங்க அப்படின்னா gold பேஸ் பண்ணி மட்டும்தான் நமக்கு வந்து லோனு தருவாங்க. உங்கள்கிட்ட நகை இருக்குது, அதை வச்சு மட்டும்தான் உங்களுக்கு வந்து லோன் வந்து தருவாங்க, கடன் வந்து தருவாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா gold ஜுவல்ஸு இல்லைனா வந்து gold காயின், ஸோ எதுனாலுமே வந்து நம்ம வந்து லோன் அடகு வந்து வைக்கலாம். ஸோ அடகு வச்சு நம்ம வந்து கடன் வாங்கலாம். இதே நீங்கள் gold காயின் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த காயினுக்கு மேலே சின்னதாக வந்து ஒரு ஊக்கு மாதிரி வைங்க. ஸோ டாலர் மாதிரி வச்சிங்க அப்படின்னா அதுவுமே வந்து நம்ம அடகு வந்து வச்சுக்கலாம். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா 8 கிராம் வந்து இருக்கணும். காயின் வந்து 8 கிராம் மொத்தமாக வந்து வச்சா தான் வந்து காயின் வந்து வாங்குவாங்க. ஸோ உங்கள்கிட்ட காயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து காயின் வச்சுக்கலாம், ஜுவல்ஸுமே கூட நம்ம அடகு வச்சுக்கலாம். இதில் வந்து இஎம்ஐ வந்து கிடையாது. நம்ம 1 இயரில் வந்து அசலும் வட்டியும் கட்டிட்டு வந்து திரும்பி வந்து நம்ம ரெனியூவல் பண்ணி வேணால் வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா அசல் கட்டுவது தான் பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து அசலையும் வந்து குறைச்சிக்கிட்டு வரணும், அதே மாதிரி வட்டியும் வந்து குறைச்சிட்டு இருக்கணும். gold loan வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அசலும் கொஞ்சம் குறைச்சிட்டு வட்டியும் கொஞ்சம் குறைச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து திருப்புறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். 1 இயரில் வந்து ரெனியூவல் பண்ணும்போது வட்டி மட்டும் கட்டினா போதும். இப்போ நீங்கள் வந்து உங்களால் அசலை வந்து குறைக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வட்டி மட்டும் கட்டினா போதும். உடனே வந்து உங்களால் வந்து இந்த ஜுவல்ஸை வந்து நீங்கள் திருப்பி வைக்கிற மாதிரி வரும். ஸோ வட்டி மட்டும் கட்டிங்க அப்படின்னா 1 இயர் தான் வந்து கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து திருப்பி வந்து வட்டியை கட்டிட்டு நீங்கள் திருப்பி அதே கடையில் வந்து நீங்கள் வட்டி கட்டி திரும்பி வந்து அடகு வைக்கிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. அது வந்து கொஞ்சம் கம்மி தான் அப்படின்ட்டு 500 ரூபா, 300 ரூபாலேருந்து இல்லை 500 ரூபாக்குள்ளே தான் இருக்கும் அந்த ப்ராசஸிங் ஃபீஸு. ப்ராசஸிங் ஃபீஸிங்கன்னா அந்த அமௌண்ட்டை நமக்கு ரெடி பண்ணுறது, அந்த ஃபார்ம்லாம் இருக்குல்ல, ஸோ அதுக்காக ஒரு இது பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ஜ். டாக்குமெண்ட் சார்ஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1300 ரூவா அப்படின்னு டாக்குமெண்ட் சார்ஜ் வந்து வாங்குவாங்க நம்மகிட்ட. டாக்குமெண்ட் சார்ஜ் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஸோ இவ்வளோ தான் ஃபிக்ஸ்டு அப்படின்ற சொல்ல முடியாது. ஸோ இந்த 1300 ரூவா தான் அமௌண்ட்டு, டாக்குமெண்ட் அமௌண்ட்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அமௌண்ட் வந்து நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். gold loan பார்த்தீங்க அப்படின்னா யாருனாலுமே வாங்கலாம். ஸோ இவங்க தான் வாங்கணும், அவங்க தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம யாருனாலுமே வந்து வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து நகை மட்டும் இருந்தால் போதும், இங்கே ஈஸியாக வந்து gold loan வந்து நம்மளால் வாங்க முடியும். அதுவும் இல்லாமல் வந்து இங்கே லோ இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான், 9%. ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா 9% தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டு. இப்போ நாங்கள் நகையை வச்சு நீங்கள் லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க்கில் தானே வைப்பீங்க. ஸோ வட்டி வந்து ரொம்பவே வந்து கம்மியாக தான் இருக்கும், 9% தான். ஸோ இதுக்கு எதுவுமே வந்து சிபில் க்ரோஸ் எதுவுமே நமக்கு வந்து தேவைப்படாது. நகையை வந்து நம்மளால் மீட்க முடியல அப்படின்னா வந்து நம்மகிட்ட வந்து ஏலம் வந்து விட்டுருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நகையை வந்து அடகு வைக்கிறீங்க அப்படின்னா வந்து சின்ன கடையில் வந்து நகையை வந்து அடகு வைக்காதீங்க. ஸோ நகை கடையிலே வந்து அடகு வைப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி வைக்காதீங்க. பேங்க்கில் நீங்கள் நகையை வந்து அடகு வைக்க பாருங்கள். ஏன்னா அங்கே தான் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும். கம்பேர் டு எதை பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லரி ஷாப்போட இங்கே வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நகை கடையில் வந்து வச்சிங்க அப்படின்னா வட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் பேங்க்கில் வச்சிங்க அப்படின்னா வட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இது ஷேர் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அசல் ப்ளஸ் வட்டி மட்டும் நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும். நகை இப்படி நீங்கள் இப்படி கட்டிட்டீங்க, அசல் கொஞ்சம் குறைச்சிட்டு வட்டி கொஞ்சம் குறைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நகை வந்து ஏலத்துக்கு வந்து போகாமல் வந்து இருக்கும். நீங்கள் வந்து எதுவுமே கட்டலை அப்படின்னா வந்து உங்கள் நகை வந்து ஈஸியாக வந்து ஏலத்துக்கு வந்து போயிடும். gold லோனில் வந்து நியூ அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். நகை கடையில் வந்து புதிய அறிவிப்பு, RBI rules வந்து கொடுத்துருக்காங்க, EMI option வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படி வந்து நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து லாங் வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரீ டைமில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் 3 நகை கடை இருக்குது. Bullet payment method, monthly interest payment method, regular EMI payment method அப்படின்னு சொல்லிட்டு 3 நகைக்கடன் வந்து இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக வந்து ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். டிஸ்பிளேலையும் வந்து கொடுக்குறேன். ஸோ ஃப்ரீ டைமில் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ EMI option எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கடன் தொகை பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்சம் வந்து நீங்கள் கடன் வந்து வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வட்டி பார்த்தீங்க அப்படின்னா 9.7%, 75% வந்து போடுறாங்க. திருப்பி செலுத்தும் காலம் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுக்குள்ளே நீங்கள் திருப்பி செலுத்தணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. மாத தவணை மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,074 ரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்கும். வட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 78,698 ரூபா வந்து வட்டி வந்திருக்கும். நீங்கள் அசல் ப்ளஸ் வட்டி பார்த்தீங்க அப்படின்னா 5,78,698 ரூபா வந்து வருது மொத்தமாக நீங்கள் அசலும் ப்ளஸ் வட்டியும். மாதம் மாதம் வந்து நம்ம வந்து EMI மூலயமா வந்து கட்டி கட்டி நம்ம வந்து நகையை வந்து குறைக்கலாம், அசலை வந்து குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து இருக்குது. ஸோ ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, டிஸ்பிளேலும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா personal loan. Personal loan பார்த்தீங்க அப்படின்னா சேலரி பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்து பர்சனல் வந்து லோன் கொடுப்பாங்க. ஆனால் gold லோனுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சம்பளம் வாங்குறீங்க, எவ்வளோ என்ன வேலை பார்க்குறீங்க, எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ சேல்ரி பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. ப்ராசஸிங் டைம் வந்து லாங்கு. இவங்க வந்து செக் பண்ணி நமக்கு இந்த லோனை சாங்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு டைம் வந்து நிறையா வந்து எடுப்பாங்க. இதுக்கு வந்து செக்யூரிட்டி எதுவுமே தேவை கிடையாது. சம்பளம் நீங்கள் வாங்குறீங்களா, அப்போ உங்களால் வந்து இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சம்பளம் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து personal loan வந்து தருவாங்க. மந்த்லி மந்த்லி வந்து நம்ம இஎம்ஐ வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். வட்டி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் personal loan மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம மாதம் மாதம் வந்து அதுக்குன்னே வந்து தனியாக வந்து ஓட வேண்டியதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா gold loan கூட பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன் பர்சனல் லோனை விட. ஏன்றதை பின்னாடி சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி மந்த்லி நம்ம இஎம்ஐ கட்டணுமா, அந்த மந்த்லி அமௌண்ட் வந்து டிலே ஆகக்கூடாது. டிலே ஆகிட்டு இப்போ நீங்கள் 5ஆம் தேதினா 5ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து நீங்கள் கட்டணும். அந்த 5ஆம் தேதியை தவிர்த்து ஒரு 6ஆம் தேதி 7ஆம் தேதினா அதுக்கு ஒரு வட்டி. ஸோ வட்டிக்கு மேலே வட்டி அப்படின்ற மாதிரி போடுவாங்க. இப்போ ஒரு நாள் தள்ளி போணுச்சு அப்படின்னா ஒரு வட்டி. ஸோ 2 நாள் தள்ளி போகுது, 3 நாள், ஒரு மாதம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப வட்டி. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்களே வந்து இந்த personal loan வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதை வந்து நான் வந்து கண்கூடாக வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்களால இந்த மாதம் வாங்கிடலாம், நம்ம இது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிடுவாங்க. வாங்கி வச்சுட்டு ஸோ மாதம் மாதம் கட்டுறோம் அப்படின்றது. ஆனால் அந்த மாதம் பார்த்தீங்க அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை. ஸோ அந்த எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை போயிருச்சு. ஸோ அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வேலை இல்லை. ஆனால் இந்த இஎம்ஐ வந்து கட்ட வேண்டியது இருந்துச்சு. ஆனால் ஒரு மாதம் 2 மாதம் அவங்க கட்டவே முடியல. ஆனால் வட்டிக்கு மேலே வட்டி ரொம்ப வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ நகையெல்லாம் அடகு வச்சு தான் அதை வந்து ஸோ அந்த பர்சனல் லோனை வந்து அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் personal loan வாங்குறீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கவனமாக வந்து வாங்க பாருங்கள். ஆனால் gold லோனுக்கு இந்த personal loan வந்து ரொம்பவே வந்து அதிகம்தான். ஸோ வட்டி எல்லாமே வந்து அதிகம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா personal loan வந்து எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இதனால எனக்கு வந்து பிடிக்காது. ஸோ எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களே அப்படி ஆனனால எனக்கு கண்டிப்பாக வந்து அது பிடிக்காது. அது கரெக்டாக வாங்கி கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அது தெரியாமல் நம்ம ஒரு கமிட்மெண்ட் இல்லாமல் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ரொம்பவே வந்து அதிகம். ஸோ டாக்குமெண்ட் ஃபீஸுமே பார்த்திங்க அப்படின்னா 2000 3000 அப்படின்ற மாதிரி ஆகும். எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலரி இல்லை பிஸ்னஸ், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் சேலரி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அடிப்படையில் தான் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஹை இன்ட்ரெஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கே பார்த்திங்க அப்படின்னா 12% மேலே தான் மந்த்லி மந்த்லி பார்த்திங்க அப்படின்னா 12%க்கு மேலே தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டே வந்து ஸ்டார்ட் ஆகும் பர்சனல் லோனில். ஆனால் gold லோனில் பார்த்திங்க அப்படின்னா 9% தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ personal loan வாங்கணும் அப்படின்னா நமக்கு தான் வந்து நிறைய அமௌண்ட் வந்து லாஸ் ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா லாங் டேர்ம் வந்து லோனாக வந்து நமக்கு இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுற மாதிரி இருக்கும். சிபில் கோர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து எப்படி நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்க, அதை எப்படி கட்டியிருக்கீங்க, ரெகுலராக ஒழுங்காக கட்டியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் gold லோனில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி நகை வச்சுருக்கீங்களா, திருப்பி இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் நகை வச்சு கொடுத்துருக்கீங்களா, அது 916 இருக்கா, அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க.
நோட்டீஸ் கொடுப்பாங்க, நீங்கள் திருப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் திருப்பலை அப்படின்னா அவங்க ஈஸியாக வந்து ஏலத்துக்கு வந்து விட்ருவாங்க. மற்றபடி உங்களை வந்து டேரெக்டாக வந்து டார்ச்சர் பண்ணுறது, அந்த மாதிரி கால் பண்ணி இது பண்ணி அப்படி ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆக்க மாட்டாங்க gold லோனில். ஆனால் பர்சனல் லோனில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டினா தான் நீங்கள் வெளியே போக முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜோட டிஸ்அட்வான்டேஜ் தான் வந்து அதிகமாக வந்து இருக்குது இந்த லோனில், பர்சனல் லோனில். ரெண்டுமே கடன் வாங்குறது வந்து லாஸ் தான். ஆனால் பட் இந்த பர்சனல் லோனோட இந்த gold loan வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஜுவல்ஸை வச்சு உங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் gold loan வேணால் வாங்கிக்கோங்க. personal loan வந்து உங்களால் இஎம்ஐ கட்ட முடியும், மாதம் மாதம் இது பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் personal loan வந்து வாங்குங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா personal loan வந்து எல்லாருக்குமே வந்து தர மாட்டாங்க. நம்ம சேல்ரி எல்லாமே பார்ப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் முன்னாடி எந்தெந்த இந்த பேங்க்கில் வந்து எவ்வளோ லோன் வாங்கியிருக்கீங்க, அதை எப்படி கட்டியிருக்கீங்க, ஒழுங்காக கட்டியிருக்கீங்க எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நமக்கு பர்சனல் லோனே வந்து தருவாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா gold லோனும் பர்சனல் லோனும் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா Theradiselvi சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.